காணிகள் என்ற விடயங்களை நாங்கள் நோக்குவோமாக இருந்தால் நமது பிரதேச சபைக்கு உட்பட்ட பகுதிகளிலே 1990ஆம் ஆண்டுகளுக்கு முன்னர் விவசாயம் செய்த விவசாய பூமிகள் எல்லாம் இந்த வன பரிபாலன திணைக்களத்தினால் எல்லையிடப்பட்டு அவைகள் இன்று கையகப்படுத்தப்பட்டிருக்கின்ற ஒரு துப்பாக்கிய சூழ்நிலையை பார்க்கின்றோம். எனவே அவ்வாறு கையகப்படுத்தி இருக்கின்ற அந்த விவசாய பூமிகள், அந்த நிலங்கள் உரிய விவசாயிகளிடம் உரிய முறைப்படி கையளிக்கப்பட வேண்டும் என்ற விடயத்திலையும் நமது சபை கவனம் செலுத்த வேண்டும் என்ற கோரிக்கையோடு மட்டுமல்ல, நாங்கள் அங்கே ஏனைய விவசாயிகள், கால்நடை விவசாயிகளுக்கான அங்கே நிலங்கள் உரிய முறையிலே அவர்களும் கவனத்தில் கொள்ளப்பட்டு அவர்களும் அநீதி இழைக்கப்படாத வகையில் நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு உகந்த முறைகளை நமது சபையினூடாக கையாள வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முன்வைத்துக் கொள்ள விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, எமது சூரங்கல் பிரதான வீதியில இருக்கின்ற ராணுவ முகாம் ஒரு தனியாருக்கு சொந்தமான காணியாக இருந்து கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 4 ஏக்கர் காணி அங்கே தனியார் அவர்கள் குடியிருந்த, பரம்பரையாக குடியிருந்த காணியை பிரச்சனை காரணமாக வந்தபோது ராணுவம், இலங்கை ராணுவம் வந்து மாத வாடகை கொடுத்து இருந்த அந்த காணி இன்று அவர்களுடைய சொந்த காணியாக, சொந்த பூமியாக, சொந்த இடமாக அவர்கள் மாத வாடகை கொடுப்படாமல் அந்த தனிநபர்கள், சொந்த காணியின் உரித்தாளர்கள் பாதிக்கப்பட்ட நிலை இருக்கின்றது. எனவே அந்த காணியை உரிய முறையிலே கையாண்டு உரியவர்களுக்கு கொடுப்பதற்கான நடவடிக்கையை நமது சபை முன்னின்று செயல்படுத்த வேண்டும். இவ்வாறு காணிகள் சம்பந்தமான ஏனைய பிரச்சனைகள் இருக்கின்றன. அந்த பிரச்சனைகளை இனம் கண்டு நாங்கள் அதற்கான தீர்வை முன்வைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.